السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈரோலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் பதிமூன்றாம் நாள் தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிமூன்றாவது நாள் தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, ஜாஅ யௌமல் கியாமதி ஆமினன் மின் குல்லி சூ, நாளை மறுமை நாளில் அனைத்து விதமான தீங்கை விட்டும் அம்னன் நிம்மதி பெற்றவராக, நிம்மதி அடைந்தவராக அவர் வருவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே இந்த பதிமூணாவது நாள் தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர்களுடைய நன்மையை பற்றி எடுத்து கூறினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நிம்மதி பெற்றவராக நாளை கியாமத்து நாளையிலே வருவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் துன்யாவிலே இன்று மனிதனுக்கு உள்ள நிம்மதி என்பது முக்கால்வாசி மனிதர்களுக்கு, அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் இன்னைக்கு உள்ளம் நிம்மதி இல்லாமல் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மன நிம்மதி என்பது இன்னைக்கு இல்லை. பிஸ்னஸ்ல டென்ஷன், வீட்டில் பிரச்சனை, மொஹல்லாக்கள்ல பிரச்சனை, வெளியில எங்க போனாலும் பிரச்சனை, அதே போல கடையில இருக்கிற ஒரு வியாபாரம் செய்யும் பொழுது பிரச்சனை, இப்படியாக பல பிரச்சனைகளை உள்வாங்கி அதை உள்ளத்துல அப்படியே வைத்துக்கொண்டு அந்த உள்ளத்துல எந்த விதமான ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த உள்ளம் நிம்மதி கிடைப்பதற்கு, அந்த உள்ளம் சாந்தி பெறுவதற்கு உண்டான வழிவகைகள் என்ன என்பதை இன்றைய இரவிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்வான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் மேலும் அல்லாஹ்வை யார் திக்ரு செய்கின்றார்களோ, அல்லாஹ்வை யார் திக்ரு செய்கின்றார்களோ அவர்களுக்கு உள்ளம் நிம்மதி என்பது ஏற்படுகிறது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். மேலும் அல்லாஹ்வை யார் திக்ரு செய்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளங்கள் சாந்தி பெறுகின்றது, நிம்மதி அடைகின்றது என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப திக்ரு செய்யக்கூடிய அந்த உள்ளம் இருக்கிறது, அதுதான் நிம்மதி அடைகிறது. எவ்வளவு பெரிய டென்ஷன் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அல்லாஹ்வை திக்ரு செய்யும் பொழுது உள்ளம் நிம்மதி அடைகிறது என்று அல்லாஹ் தனது திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மஸலுல்லதி யதுகுர் ரப்பஹு வல்லதி லா யதுகுருஹு. யார் அல்லாஹ்வை திக்ரு செய்வாரோ அவருக்கும், யார் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் இருப்பாரோ அவருக்கும் உதாரணமாகிறது மஸலுல் ஹய்யி வல் மையித்தி. யார் திக்ரு செய்வாரோ அவர் உயிர் உள்ளவரை போன்று. யார் உடம்புல உயிர் இருக்குமோ அவரை போன்று. அவர் என்ன செய்வார்? நடமாட்டமா இருப்பாரு, நடக்குவாரு, வருவாரு, போவாரு, பேசுவாரு, சாப்பிடுவாரு, தூங்குவாரு, எல்லாம் செய்வார். யார் அல்லாஹ்வை திக்ரு செய்யவில்லையோ அவர் மைத்து, மைத்த போல. மைத்தனா என்ன? கஃன் இட்டு படுக்க வச்சுட்டோம்னா படுத்தா கிடக்கும், அதனால எந்திரிச்சு நடக்க முடியாது. அது மாதிரி அல்லாஹ்வை திக்ரு செய்யாதவருக்கு உதாரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அந்த அடியான் மையத்தை போன்று. மௌத்தாயிட்டான்னு சொன்னா அவனால் எதுவுமே செய்ய முடியாது. அப்ப அது மாதிரி அவன் வந்து ஒரு மையத்தான ஜடத்தை போல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல வந்து ஒரு ஹதீஸ்ல இப்னு அபி ஷைபால ஒரு ஹதீஸ் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மனிதன் செய்யக்கூடிய ஒரு அமல் இருக்கு, அந்த அமலை அவன் செய்வானையானால் நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய அந்த வேதனையை விட்டும் அது அவனை காப்பாற்றும். அது என்ன? அதுதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது போன்ற நிறைய ஹதீசுகள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ஹதீஸ்ல ஹஜ்ரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது இப்படி உபதேசம் செஞ்சாங்களாம். இன்ன மசல அகலி திக்ரி வல் கஃலதி, அல்லாஹ்வை திக்ர் செய்வர்களுக்கும் பொடுபோக்குத்தனமாக இருப்பவர்களுக்கும் ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா, கமசலி நூரி வல் கஃலவல் துல்மதி. யார் அல்லாஹ்வை திக்ர் செய்யறாங்களோ அவங்களுடைய உள்ளம் ஒளியால் அது பிரகாசிக்கும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யறாங்க.
நீ அல்லாஹ்வை என்ன செய்யணும்? திக்ர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். திக்ர் செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா உன்னுடைய உள்ள எப்படி இருக்கும்? எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கும். எந்த டென்ஷனும் உனக்கு இருக்காது. ஆனா அதில் யார் அலட்சியப்படுத்துவார்களோ அவர்களுடைய உள்ளம் இருள் அடைந்த உள்ளத்தை போன்று மாறிடும். எப்பொழுது உள்ளம் இருள் அடைஞ்சிருமோ அப்ப அந்த உள்ள உள்ள வந்து எப்படிப்பட்ட உள்ளம் அது? அதாவது கல் நெஞ்சம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கல் நெஞ்சக்கார உள்ளமா போயிடும். என்ன சொன்னாலும் அது சரிதான், நீ மண்டையில கொட்டி சொன்னாலும் என்ன செய்ய என்ன செய்யாது, அந்த உள்ளத்துல அந்த விஷயம் இறங்கவே இறங்காது. எவ்வளவுதான் நீங்க எடுத்து சொன்னா என்ன செய்யாது, அந்த உலகத்துல அந்த உள்ளத்துல விஷயங்கள் உள்ள போகவே போகாது. இதே போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நாம் செய்யக்கூடிய திக்ர்கள் இருக்குத, திக்ர் செய்யக்கூடியவர்கள் முந்தி விட்டார்கள். முஃபர்ரிதூன சபக்கல் முஃபர்ரிதூன அப்படின்றவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, முஃபர்ரிதுன்னா யார்? யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, முஃபர்ரிதுன்னா யார்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸாக்கிரூன லாஹ கஸீரம் வஸ்ஸாக்கிராத், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பெண்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்விடத்திலே முந்தியவர்களாக நாம் இருப்பதற்கும் நம்முடைய உள்ளம் ஒளிமயமாக ஆகுவதற்கும் உள்ளம் நிம்மதி பெறுவதற்கும் உண்டான ஒரே வழி என்ன? நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வது. இது போன்ற நிறைய திக்ருகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பொக்கிஷம், அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரிசினுடைய பொக்கிஷத்திலிருந்து வந்த ஒரு திக்ரு தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை நாம் என்ன செய்யணும்? அதிகமாக நாம் ஓத வேண்டும். அல்லாஹ்வுடைய அரிசியினுடைய பொக்கிஷத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தையை நம்ம அதிகமாக நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தெரிஞ்சிருமா, தீர்ந்துடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. அதே போல இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில வார்த்தைகள் இருக்கு, அந்த வார்த்தைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா அது மீசான் என்று சொல்லக்கூடிய தராசில் கனத்தால் அது தாழ்ந்துடும் சொன்னாங்க. அந்த வார்த்தை என்ன? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற அந்த நான்கு வார்த்தை. இந்த நான்கு வார்த்தையை நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நாளை மறுமை நாள்ல நம்மளுடைய மீசான் என்று சொல்லக்கூடிய தராசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தராசுல இந்த திக்கரை அல்லாஹ் வச்சு என்ன செய்வாங்க, இருப்பான். நிற்கும் பொழுது அது கனத்தால் தாழ்ந்து விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஒரு திக்ர் இருக்கு. அந்த திக்ரை நீங்க ஓதுறீங்கன்னு சொன்னா மற்ற அனைத்து திக்ருகளையும் ஓதுவதை விட உங்களுக்கு எல்லா நன்மையும் சேர்த்து அந்த ஒரு திக்ரில் கிடைச்சிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுல தொழுதுட்டு முஸல்லால உட்கார்ந்துருக்கிறாங்க. பெண்கள் நல்லா கவனிக்கணும். ஹஜ்ரத் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தொழுதுட்டு முஸல்லால உட்கார்ந்துருக்கிறாங்க. ஃபஜ்ருடைய நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய பாங்கு சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, வீட்டிலிருந்து புறப்பட்டு பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. தொழுதுட்டு வந்து பாக்குறாங்க, முஸல்லாவிலே உட்கார்ந்துருக்கிறாங்க ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க.
பிறகு லுஹாவுடைய தொழுகை, லுஹர் இல்ல லுஹா, லுஹா தொழுகைக்காக போறாங்க பள்ளிக்கு, மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க. தொழுதுட்டு வந்து பாக்குறாங்க, முசல்லாவிலே உட்கார்ந்துருக்கிறாங்க. பிறகு லுஹர் தொழுதுட்டு வந்து பாக்குறாங்க, முசல்லாவிலே உட்கார்ந்துருக்கிறாங்க, திக்ர் செஞ்சுட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹர் தொழுதுட்டு வந்து கேட்டாங்க, ஜுவைரியா அவர்களே, திக்ர் செஞ்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறீங்களா, மற்ற வீடுகள்ல வேலைகள்லாம் இல்லையா, மற்ற வேலையெல்லாம் யார் பாக்குறது அப்படின்னு. அதாவது ஃபஜ்ர் தொழுதுட்டு உட்கார்ந்தவங்க லுஹர் ஆயிடுச்சு, திக்ர் செஞ்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க, வேற எந்த வேலையும் வீட்டுல இல்லையா, நம்ம சாப்பா சாப்பாடுலாம் வேணுமா உங்களுக்கு, சாப்பாடுலாம் செய்ய வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டு திக்ர் செஞ்சுட்டே உட்கார்ந்துருந்தா அப்ப சோறுக்கு என்ன, புவாக்கு என்ன செய்யறது? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க காலையிலிருந்து ஃபஜ்ரிலிருந்து லுஹர் வரைக்கும் என்ன திக்ர் செஞ்சீங்களோ அந்த அனைத்து திக்ரை விட சிறந்த ஒரு திக்ர், அந்த அனைத்து திக்ருடைய நன்மையும் உங்களுக்கு ஒரே திக்ர்ல கிடைச்சிரும். அதை நான் சொல்லவான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். நான் சொல்லுங்க யார சொல்லலாம். அப்ப ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, சொல்லுங்க யார சொல்லலாம் அப்படின்னு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, சுப்ஹானல்லதி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த துவாவை நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ல் தொழுகைக்கு பின்னால இந்த துவாவை ஒரு தடவை என்ன என்ன செய்யணும்? ஒரு தடவை ஓதுனா போதும். நம்ம எத்தனை திக்ருகள் செய்வோமோ அனைத்து திக்ருகளுடைய நன்மை என்ன செஞ்சிடும்? அனைத்து திக்ருகளுடைய நன்மையும் இந்த ஒரு திக்ருல உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு ரிவாயத். இன்னொரு ரிவாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த தஸ்பீஹை ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் நீங்கள் ஒரு தடவை சொன்னால் மூவாயிரம் நன்மை கிடைக்கும். எவ்வளவுங்க? நீங்க ஒரு தடவை இந்த தஸ்பீஹை ஓதினால் உங்களுக்கு மூவாயிரம் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக எல்லாம் சொன்னாங்க. அது ரமலான் மாசத்துல நம்ம மூவாயிரம் நன்மை அப்படின்னா எவ்வளவு? பன்மடங்கு, நம்ம கணக்கில் கணக்கிடவே முடியாது. கோடிக்கணக்கான நன்மை. நம்ம ஓத போறது ஒரு தடவை தான், ஆனா நமக்கு நன்மை எத்தனை? கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான நன்மை நமக்கு கிடைக்கும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த தஸ்பீஹ்கள் என்ன செஞ்சாங்க? நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ذ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப ஃபஜ்ருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்யணும். இதற்கு நம்முடைய முஹத்திஸீன்கள் இமாம்கள் சில தஸ்பீஹ்களை நமக்கு சொல்லி தர்றாங்க. ஃபஜ்ருக்கு பின்னாலே அசருக்கு பின்னாலேயும் அறுநூறு தடவை தஸ்பீஹ் ஓதணும். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஆறு நிமிஷம் நமக்கு ஆகும். ஃபஜ்ருக்கு பிறகு என்ன செய்யணும்? இந்த தஸ்பீஹ்களை ஓதணும். சுப்ஹானல்லாஹ் நூறு தடவை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சுப்ஹானல்லாஹ் நூறு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் நூறு தடவை, அல்லாஹு அக்பர் நூறு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் நூறு தடவை, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து. உங்களுக்கு எந்த ஸலவாத்து தெரியுமோ, இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சலவாத்துகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு என்ன சலவாத்து தெரியுமோ அந்த சலவாத்தை என்ன செய்யணும், நூறு தடவை ஓதணும். இறுதியாக ஆறாவதாக இஸ்திக்ஃபார். நூறு தடவை ஓதிட்டோம்னா மொத்தம் அறுநூறு தடவை. இது அனைத்தையும் என்ன செய்யணும், ஃபஜ்ருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் நம்ம ஓதிக்கிட்டே வந்தோம்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்துல எந்த விதமான கவலையோ எந்த விதமான டென்ஷனோ எதுவுமே இல்லாம உள்ளத்தை ஒளிமயமாகவே அல்லாஹ் என்ன செய்வான், வச்சிருப்பான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை திக்ரு செய்து அதன் மூலமாக நம்முடைய உள்ளத்தை நிம்மதி பெறக்கூடிய உள்ளமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.